இவர் வந்து உயிரோட இருந்தவர் சீவாத்தியமாக இருந்தவர்.
இல்லையா? இது வந்து மனுஷன்,
ஆமாம்
இவர் வந்து மனுஷனப்பா.
ஆமாம்
எந்த இடத்துலையும் போய்க்க பெருமாள் சாமியை தானே அவன் திருப்பதி அது அழகரு எல்லாம் சொல்றேன், பெருமாள் தான்.
ஆமாம், அது உண்மைதான். ஆமாம்,
அதனால நம்ம திருப்பதியும் பெருமாள் தான், இதுவும் பெருமாள் தான்.
வெங்கடாச்சலபதி எல்லாம் பெருமாள் தான்.
நம்ம எல்லாத்தையுமே மனசுல நினைச்சுக்க வேண்டியதான்.
ஆமாம், இருந்தாலும் நம்ம இந்த ஒரு ஊர் ஏரியா அதெல்லாம் வந்து.
ஆ
ஆனால் சாய்பாபா நான் மெட்ராஸில் மாமா காணாமல் போனப்போ தென்பாண்டி எனக்கு கொடுத்தாரு, சேப்பில் போட்டோ வச்சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவரை வச்சுக்கடா, உன்னை நல்லா பார்த்துக்குறோண்டு. ஒரு ஒரு மனுஷனும் அந்த ஒரு நினைவில் வருது மாமா.
ஆமாம்.
அவெல்லாம் ரொம்ப நாள் இருக்காளுத்தேன் எப்படியோ போய் சேர்ந்துட்டார். சரியாக இருக்குமே தெரியுது எனக்கு. ஆமாம், இந்த இந்த ரகம் தான் மேடு தெரியுதாம்மா, இதுக்கு நேரம் மேடு தெரியுது.
ஆ
என்னதான் மற்றபடியாக எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நெருக்கி சரியாயிடுச்சு.
இல்லை, இந்த உழவு ஓட்ட போய்த்தானே அந்த மண்ணு காய்ச்சிச்சு.
ஆனால் இந்த லேசாக சென்ட்ரலாக ஒரு மேடு இருக்குது, சென்ட்ரலாக தெரியுதா?
ஆ அது இப்படி வரக்கூடாது, இப்படி வரணும், இப்படி இப்படி வரணும்.
ம், இப்படி இப்படி அடிக்கணும். ஆ
இப்படி வந்துச்சுன்னா மேற்கு மேற்கு தப்பு இல்லை. ஆனால் இப்போ வந்து பழமை தெரியுது, தெரியுது பாப்போம்.
ஆமாம். ஆனால் இந்த தொல்லி அடிக்க இது பரம்பு அடிக்க வேண்டிய இல்லையா?
இன்னும் அடிக்கணும்.
இல்லை பரம்பு அடிக்க வேண்டிய அவ்வளோ கொஞ்சம் கஞ்சி ஆயிடுச்சு.
இப்படித்தான் ஓட்டினேன். இப்படி ஓட்டிட்டோம்னா பூரா நெல் நெல் இருக்கேன்.
ஆ
இவன் பரம் போட்டு அடிச்சானாக்க பள்ளத்தில் இறங்க மே மேட்டில் அள்ளிடுறேன், அள்ளுன்னு சரி பண்ணி போயிடும்.
சரியாக இருக்குன்றீங்க.
இல்லைன்னா கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா எப்படி சொல்லுவேன்?
ரெண்டாவது ஆமாம், கூறுவார் வேணுமாம்மா.
ஆ
எங்கள் டிரைவருக்குலாம் என்றைக்கு அது கிடையாது. அதை அடித்து குண்டை கும்பிட்டு வேலையை முடிச்சு போகிறேன்.
இல்லையா, அவன் பழகுன இடம் அப்படி இருக்கும்.
ஆ அதை சொல்லுங்க. நீ சொன்ன மாதிரி அவன் சொல்லிக் கொடுத்த வாத்தியார் அப்படி, அவனை குறை சொல்லக்கூடாது.
ஆ ஆ
இவங்க வடிவில் சொன்ன மாதிரி ஒன்று ஒன்று எத்தனை ரெண்டு, ஒன்று ஒன்று மூணு டி. ஏ ஒன்று ஒன்று ரெண்டு தானே, எங்கள் ஸ்கூலில் மூணு தாண்டி இன்னும் அடிப்பான் பாரு, அது மாதிரி தான். பூசாரி போன் அடிச்சாரு.
ஆ இப்போ வந்து ஓரளவுக்கு அமுங்குமியா, இல்லைன்னா அவன் கத்தி கத்தியா இருந்துச்சுல்ல, அந்த கத்தியத்தை அமுக்கி அமுக்கி வைக்க பயிரே விளங்காது, பயிரே விளங்காது.
ஆ சரி அம்மா. அப்போ மேடு வெள்ளம் மேடு வெள்ளம் இருக்கும்.
அதுல
ஆ ஆனால் இப்படி வச்சுக்கும் போது அது நல்லா நாற்று உட்காந்துக்கிறோம்ல, உயிர் பிடிச்சிக்கிறேன்.
நாத்து உக்காந்துக்கு நல்ல சேரா இருக்கேன்.
இந்த இன்னைக்கு எங்கேயோ பார்த்துக்கு நாற்று அந்தளவுக்கு நட்டு இவர் முத்துக்கிருஷ்ணன் இவர் முருகேசன் நட்டுருக்காரு, ஒன்றும் தெளிச்சு இல்லையா? நட்டு ஒரு வாரம் ஆச்சு, என்ன தெரிஞ்சு.
என்ன முடியாது.
அந்த புச்சக்காலமையன் நாற்று ரெண்டு முத்தி போச்சான் தெரியல, ஒரு மாதிரி சேப்படிச்சுக்கிட்டு இருந்துச்சு
ஆ ஆ
சேப்படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பூசாரி போனாட்டாரு, அவன் கால் வீங்கிருச்சான், நடக்க முடியல முருகா சொல்கிறாரு.
சரி ஆத்து. ஆ
லிஸ்ட் எழுதி கொடுத்துருக்கேன் முருகா, ஏதாச்சும் சொன்னால் மொதல் உன் பேர் எழுதிருக்கேன்டாரு.
ஆ
ஏப்பா வேறு இருக்கும் பாப்பலன்னு சொல்லாத.
சரி, என்னப்பா இப்படி பேசியிருக்காரு?
அன்னைக்கு சொல்லிட்டாரு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, லிஸ்ட்டில் எழுதி கொடுத்துருக்கேன் முருகா, ஏதாச்சும் உன் பேர் தான் மொதல் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ஆ
சே ஒருத்தர்ஸ்லாம் இருக்குது. அதை நாளைக்கு கூட வரட்டு போய் சாயந்தரம் கூட ஒரு பாட்டு வர வேண்டியது, ரெண்டு ஆப்பிள் கூட வாங்கிட்டு ஏதோ நம்மளும் ஒரு பாசமாக இருப்பார்.
ஆ ஆ ஆமாம்.
என்னம்மா தள்ளி கட்ட போகிறேன், ஒரு மனுஷன் ஒரு ஆழ்ந்த வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசுறதே.
ஆ.
ஆமாம், இந்த வார்த்தை சொல்கிறார்ல, எத்தனை பேர் இருந்தாலும் உன் பேரை முதல் எழுதி கொடுத்துருக்கீங்கப்பா.